எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம அரிசி பருப்பு சாதம் செய்ய போகிறோம். குக்கரில் செய்யல, இன்றைக்கி சட்டியில் தாங்க செய்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், கடாய் வந்து சூடேறிடுச்சு. இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து அஞ்சு ஸ்பூன் வந்து மொத்தமாக சேர்த்துருக்கோம். இது வந்து சூடாகட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு நல்லா கையில் கசக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெரிய சைஸாக ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்காவது வதங்கணும். அப்போ தான் சாதமும் சீக்கிரம் கெடாது, சாதமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தட்டி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு வதக்கி வதக்கின பிறகு பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு கிளறு கிளறுன உடனே தக்காளி வந்து நல்லா பெரிய சைஸ் தக்காளி வந்து நாலு எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு தக்காளி போல், ரெண்டு டம்ளருக்கு நாலு தக்காளி இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்து தக்காளி வந்து மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மீதியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அளந்து வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம், ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்குறோம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, மூணுக்கு ஆறு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்குறோம். ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு இப்போ எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து இதில் போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு கொதிஞ்ச பிறகு அரிசி போடும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிஞ்சிருச்சு.
பாருங்கள், அரிசியும் பருப்பும் முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். ஊற வைக்கணும், அப்போ தாங்க சோறு சாப்பிட்டா நல்லா வேகும். இப்போ போட்டுக்கலாம் வாங்க.
இப்போ பாருங்கள், அரிசி சேர்த்தாச்சு. பெரியவங்களாம் சாப்பிடும்போது குக்கர் சாதம் வந்து ஒத்து வராது. இந்த மாதிரி பாத்திரத்துலேயே செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். இப்போ வந்து நம்ம உப்பு காரம் இதெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம சாப்பாடை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே டேஸ்ட்டு பார்த்தாச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் முக்கால் பாகம் வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம டம் போட்டுடலாம். இப்போ சாதம் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே மல்லி இலையை வந்து சேர்த்துருங்க. அந்த எசன்ஸ் இறங்கும்போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போவே வாசம் நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சு நம்ம டம் போட்டு வெந்த பிறகு பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா மேலே நெய் மட்டும் துளியோண்டு தூவிக்கோங்க. நம்மளுக்கு வந்து எண்ணெய் ஆல்ரெடி இருக்குது பாருங்கள், அதனால் நம்ம வந்து சேர்க்கல. இப்போ நம்ம சாதம் வெந்த பிறகு நம்ம வந்து பார்க்கலாம். டம் போட்டிங்கன்னா இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ பல பல பலன்னு வந்திருக்கு பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு வச்சாலே கரெக்டாக தான் இருக்குது. நம்ம பருப்போடு சேர்த்து மூணு டம்ளருங்கிறதுனால ஆறு டம்ளர் தண்ணி வச்சோம், கரெக்டாக இருக்குது.
இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கு பாருங்கள், நம்ம அப்பளமும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பருப்பு சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் அப்பளத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துங்க எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.